ஹாய் மக்களே, welcome to shamaaya vlog channel. இன்றைக்கி நம்ம மசாலா சுண்டல் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் தேவையான அளவுக்கு கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். இதை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. மொதல் நாள் நைட்டு ஊற போட்டிங்கன்னா மறுநாள் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். எல் நல்லா வாஷ் பண்ண பிறகு குக்கரில் எல்லாத்தையும் நம்ம இப்போ சேர்த்துக்க போகிறோம். இதில் தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், கல்லுப்பு சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணியையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதை அஞ்சு விசில் வர வரையும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி பிரியாணி இலை, சோம்பு, கிராம்பு, பட்டை, அன்னாசிப்பூ இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இது எல்லாம் சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இப்போ நம்ம இதில் வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். வெ வெங்காயத்தை நம்ம நல்லா பொடிசாக அரிஞ்சு சேர்த்துக்க போகிறோம். இதோட இஞ்சி பூண்டு குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்து நல்லா வதக்கிக்க போகிறோம். இப்போ நல்லா வதங்கின பிறகு பச்சை மிளகாவை நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம தக்காளி பழம் சேர்க்க போகிறோம். நல்லா கிளறி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து மசாலா சேர்க்க போகிறோம். மிளகாய்த்தூள், கரம் மசாலா, கொஞ்சம் மல்லித்தூள், சோம்பு ஜீரகத்தூள் எல்லாம் சேர்ந்தக்கது சேர்த்துக்கிறோம். மசாலாலாம் நல்லா கலந்து விடுங்க. கலந்த பிறகு நம்ம இப்போ தேவைக்கு ஏற்ப கல் உப்பு சேர்க்க போகிறோம். ஏற்கனவே கடலை வேக வைக்கும்போது நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம கடலை வேக வச்ச கடலையை இதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. லாஸ்ட்டில் கொத்தமல்லியை சேர்த்து இறக்கிட வேண்டியது தான். இதை நீங்கள் வெறுமனையாகவே இந்த மாதிரியே சாப்பிட்லாம். இல்லை நீங்கள் சைடில் சப்பாத்தியோ இல்லை சமோசா, இந்த சாட் ஐட்டத்துக்கெலாம் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய்.